அவர் சேமனுக்கு போதும். அவர் மண்ணின் மைந்தன் அவர் தானே. அது
பற்றி பிரதேச சபையினுடைய உதவி வரதராஜா ஐயா மனோஜர் அவர்களையும் முதலாவது
மிக முக்கியமாக இந்த போரதீவு பற்று மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே, அதாவது 2020ஆம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்ட காலப்பகுதியிலே இருந்து 2024ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியிலே இந்த கிராமங்களிலே ஒரு சிறிய ஒரு பிரச்சனை வந்தால் கூட அந்த பிரச்சனையை நேரடியாக வந்து நான் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. என்ன காரணம் அந்த தேவை இருந்ததுக்காக காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்டு பதவி நிலையில் இருந்த ஒரே ஒரு உறுப்பினர் நான் மாத்திரம்தான். என்றால் 2020ஆம் ஆண்டில் இருந்து 24ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த பிரதேச சபையினுடைய கட்டுப்பாடு இலங்கை தமிழரசு கட்சி கைவசம் இருக்கில்லை. மாவட்டத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நான் மட்டும்தான். என்ன மற்றவர்கள் வேறு வேறு கட்சி இல்லை. மாகாண சபை தேர்தல் நடக்காதபடியே மாகாண சபை தேர்தல் இல்லை. ஆனால் 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு இப்பொழுது எங்களுக்கு ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியிலே நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். இந்த வட்டாரத்துக்கான ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய உதவி தவிசாளர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த பிரதேசத்தில் ஒரு சின்ன விஷயம் நடக்கும் முதல் அவர் அந்த களத்தில் நிற்கிறார். என்ன தெரியும் களத்தில் நிற்கிறார். யானை அடிச்சா அங்கே நிற்கிறார், யானை வந்தா நிற்கிறாரா இல்லையான்றது வேற விஷயம். யானை வார அளவுக்கு அதானே, யானை வார அளவுக்கு சீலன் வந்து போயிடாது. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவர் களத்தில் நிற்கிறார். அதே நேரத்தில் அவருக்கு உதவியாக எங்களுடைய போரதீவு பற்றினுடைய தவிசாளர் அவர்கள் இருக்கிறார். அனைவருக்கும் தெரியும், மேனன் அவர்கள் என்னுடன் 8-9 வருடமாக என்னுடைய சேர்ந்து பயணித்து கிட்டத்தட்ட மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை என்னை விட அவருக்கு தெரியும். ஏன்னா நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் என்னுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய பணிகளை செயலாளராக இருந்து கொண்டு அவர்தான் கூடுதலாக செய்தார். அப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி அணுக வேணும், யாருக்கு கயக்க வேணும் என்று தெரியும். அதோட சேர்த்து எங்களுடைய மண்முனை தென்னில் பிரதேச சபையினுடைய தவிசாளரும் இவர் பேசி பார்ப்பார், இவர் கொஞ்சம் சத்தம் போட்டு பார்ப்பார். அப்படி அது ஒரு நல்லதாக ஒரு உங்களுக்கு ஒரு இப்போ ஒரு வேலை செய்யறதுக்கு. அதே நேரத்தில் இவர்களை கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் உஷார் கூடவாக போனாங்கன்னு சொன்னால் அவங்கள கொஞ்சம் தம்பி அமைதியாக போங்கன்னு சொல்றதுக்கு வரதண்ணன் யுவராஜ் அண்ணனை போல ஒரு மூத்த உறுப்பினரும் இருக்கிறாங்க. ராணோஜன் கோபியாக்கள் எல்லாம் களத்தில் நின்று இது எங்களுடைய சபை. நான் என்ன இது எங்கட போரதீவு பற்று வந்து இப்பொழுது ஒரு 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 மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையாக எங்களுடைய கட்சியினுடைய செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கு. இது மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக. இதை நான் ஏன் சொல்றேன்னு சொல்லி சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினராக நான் களத்திலே இல்லாவிட்டாலும், நான் இல்லாமல் விட்டுறதுக்கான காரணம் கடந்த 6 மாதம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னுடைய தந்தையார் காலமாகினவர் 11ஆம் மாதம். அதுக்கு முதல் அவர் ஒரு சில மாதங்கள் சுயநம் காரணமாக இருந்தால் போன வருடத்திலே கூடுதலாக 6ஆம் மாதத்துக்கு பிறகு நான் கூடுதலாக கொழும்பிலே அவரோடு இருக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனால் அந்த குறை இல்லாமல் நான் இல்லாத காலப்பகுதியிலே இங்கே நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் இல்லை என்ற குறை இல்லாமல் நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்திலே வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே அதிலே என்னுடைய பாராட்டுகளை நான் இந்த இடத்திலே எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இதை ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், அன்றைய நாள் அந்த தொல்பொருள் திணைக்களம் வந்த நேரத்திலே அந்த பதாகையை நீங்கள் போட விட்டிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அந்த தொல்பொருள் ஒரு திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட இடமாக அது மாறி இருக்குது. நமக்கு 55 பேருக்கு வழக்கு போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் இந்த சமூகத்துக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இந்த கண்ணபுரம் மக்களுக்காகவும் எங்களுடைய போரதீவு மக்களுக்காகவும் நீங்கள் ஒரு மாபெரும் பணியொன்றை செய்திருக்கிறீர்கள். கடந்த காலத்திலே ஆயுதம் இருந்தது, ஆயுதத்தை வைத்து நாங்கள் போராடிய ஒரு இனம். இன்றைக்கு ஆயுதம் இல்லை. எங்களுக்கு ஜனநாயக ரீதியாக எங்களுடைய ஜனநாயக உரிமை போராட்டம் செய்கிறது. போராட்டத்துடைய வடிவம் மாறி இருந்தாலும் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உங்களை எல்லாம் கண்டு நான் வீடியோவில் முக்கியமாக கண்டு நான் இப்போ அந்த களத்திலே நின்று மலைக்குள்ளே நின்று அந்த போராட்டம் செய்தபடியினால்தான் இன்றைக்கு போரதீவு பற்றிலே அந்த இடத்திலே அந்த பதாகை போடப்படவில்லை. என்றால் அந்த பதாகையை போட்டு இது ஒரு தொல்பொருள் இடமாக அடையாளப்படுத்தப்பட்டால் அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு ஒரு சிறிய வேலை, சும்மா சொல்லுவோமே, ஆலயத்தில் ஒரு சிற்பம் ஒன்று நீங்கள் மாற்ற போறீங்க, ஒரு பொம்மையை மாற்ற போறீங்கன்றாலும் கூட தொல்பொருளோட அனுமதி எடுக்காம நீங்கள் செய்யலாம். அனுமதி எடுக்காம அனுமதி தரவே மாட்டான். அனுமதி இல்லாம நீங்கள் செய்வீங்களா இருந்தால், தொட்டீங்களா இருந்தால் வழக்கில்லை, நேர் ஜெயில் நோ பெயில், நேர் ஜெயில் நோ பெயில். பெயில்னா புனை, புனை இல்லாம உங்களை போடலாம். இதே மாதிரி மாவடி வம்புல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐயர் ஒரு ஆள் வந்து நான் இது 2020 நான் பாராளுமன்ற உறுப்பினர் வர முதலே அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு 2020க்கு முதல். அந்த இடத்துல போய் அவங்க ஏதோ ஒரு சின்ன வெடிப்பொண்டு வந்திருக்கு, அதை இன்னும் சின்னதாக வெட்டி அதில் ஏதோ மண் போட்டு ஏதோ செய்திருக்கிறாங்க. உடனே ஆளை பிடிச்சி அடைச்சாங்க 3 மாதம். அது தொல்பொருள் சட்டம். இலங்கையில் 2 சட்டங்களுக்கு புணை இல்லை. ஒன்று பொது சொத்து, பொது சொத்துக்கு நீங்கள் பாதிப்பு ஏற்படுது. அதான் ரணில போட வலிக்கிட்டவங்க பொது சொத்துல. அப்புறம் அவர் ஒரு மாதிரி படுத்துக்கிறது ஹாஸ்பிட்டல் இருந்து தனக்கு சாக போறேன்னு சொல்லி டாக்டர் மேல சொல்லி ஆளை கொண்டு வந்து வீட்டை விட்டுட்டாங்க. வரைக்குள்ள வடிவம் நடந்து தான் வந்தவர். அப்ப அவங்க கேட்குறாங்க, இவருக்கு என்ன அவ்வளோத்துக்கு வருத்தம் வந்து இப்படி 3 நாளைக்கு குணமடைந்துட்டார். யாரு இப்ப இந்த டாக்டருக்கு வேலை போயிட்டு போல அவருக்கு அந்த அது தேவையில்லாத வேலை நமக்கு. ஆனால் அது பொது சொத்து சட்டம் உண்டு. அடுத்தது என்னன்னு சொன்னால் தொல்பொருள் சட்டம்.
அப்ப இந்த களத்திலே நின்று எங்களுடைய தவிசாளர்கள் உண்மையிலே தங்களுடைய எதிர்காலம் தங்களுக்கு அன்றைக்கு பிரச்சனை வந்திருக்கலாம். நான் அப்ப எனக்கு எங்களுடைய தவிசாளர் எனக்கு சொன்னார் மீனன், நான் என்னென்றாலும் செய்யுங்க, அந்த போர்டில் மட்டும் கை வைக்காதீங்க, நம்ம போர்டை தொடக்கூடாது. என்றால் அது பொது சொத்து, அது அரசாங்கத்துடைய சொத்து. அதை நீங்க பிடிச்சி நீங்க ஏதாவது சின்னதாக ஒரு கீறல் வந்ததுன்னு சொல்லுவாங்க போர்டுக்கு. அது என்ன 25,000 ரூபாயோட பெறுமதி கூடியதாக இருந்தால் பொது சொத்து அபகரிப்புன்னு சொல்லலாம். 25 அது அவங்களோட பெறுமதி எப்படி சொல்லுவாங்க? இப்போ நம்ம வாழைச்சேனையில் சொல்றாங்க, அது போர்டு செய்தது 11,000 ரூபா, பெயிண்ட் அடிச்சது 4,000 ரூபா என்று சொல்லி 14,000 ரூபா, 14,000 ரூபா தர 7 போர்டை அங்கத்தை சேர்மன் அவர் இவங்களை விட ஒரு படி மேலே போய் பிடுங்கி விட்டார். இவங்க ரோட் அது என்றால் அவங்கள சொல்லாம 20 ரூபா போட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அதுலேயும் பகுதி என்னன்னு சொன்னால் 4 டீம் போலீஸ் அவரை தேடி திரிந்தது. பாருங்க, இன்றைக்கு கொலை செய்தவன், கொள்ளையடித்தவன், கற்பழித்தவன், கஞ்சா கடத்தினவன், போத வஸ்து கடத்தினவன் இப்படி இருக்கு. எங்கட மாவட்டத்தையும் கடந்த காலத்தில் இருந்த அப்படியான பணிகளை செய்தார்கள் இன்றைக்கு ஜெயிலையும் இருக்கிறாங்க. 1-2 பேர் முந்தைய அரசியல்வாதிகள் இப்ப இருக்கிறாங்க. ஆனால் இப்படி கொடூரமான புலிகளை செய்தாக்களை கூட போலீஸ் 4 பிரிவுகளை போட்டு தீவிரமாக விலை வீசி தேடல, எங்கட தவிசாளர் மேல தேடினவங்க. ஆனா இந்த ஒரு மாதிரி நீங்க எல்லாம் எங்களுடைய அந்த போராட்டத்தை வழிநடத்தின எங்களுடைய தலைமைகள் சரியான முறையில வழிநடத்தி எதிர்ப்பை வெளியிட்டு அன்றைக்கு அந்த போர்டை போடாம அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாழைச்சேனையில நடந்த சம்பவம் சம்பந்தமாக வாழைச்சேனையில எங்களுடைய தவிசாளர் நாங்களாகவே நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்தரணியூடாக நாங்கள் சரணடைய பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பொன்றை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக எடுத்திருக்கிறோம். அதாவது தொல்பொருள் திணைக்களம் பிரதேச சபைக்கு விண்ணப்பித்து பிரதேச சபை அனுமதி வழங்கினால் அவங்களுக்கு, அதாவது விண்ணப்பிக்கக்குள்ள அவங்களுக்கு எல்லா ஆவணங்களும் இருக்க வேணும். இதுக்குள்ள இந்த மலைக்குள்ள முருகன் இல்ல புத்தர் தான் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுவாங்களே என்று சொன்னால் புத்தர் இருக்கிறார்ன்றதுக்கான சான்றுகளை அவங்க கொடுத்து அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்குன்றதை கொடுத்து சும்மா கண்டபடி செய்யல. அது எல்லாம் மொத்தமாக 2700 இடங்கள் கிழக்கு மாநிலத்தில் மட்டும் அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மண்முனை தென்னிப்பட்டில் 19 என்று கேள்விப்பட்டினால், அங்கால இங்கே போரதீவுல 34, இப்படி 2700. ஆனால் நீதிமன்றம் எங்களுக்கு ஒரு தீர்ப்பு ஒன்று தந்திருக்கு. இப்போ அது ஒரு நல்ல விஷயமா போயிட்டு எங்களுடைய சுதா சியாமன் அதில் ஒரு பிரச்சனையில மாட்டினாலும் சுதா சியாமன் பிரச்சனையில வாழைச்சேனை தவிசாளர் கோரளைப்பட்ட தவிசாளர் பிரச்சனையில மாட்டினாலும் அந்த நீதிமன்றம் இப்போ தந்திருக்கு, அனுமதி எடுத்துட்டு வாங்க, அதுக்கு பிறகு பாருங்க. அப்போ இப்போ இந்த பிரதேசத்தில் நீங்கள் அன்றைய போராட்டத்தை செய்து அதை தடை செய்ததுக்கு பிறகு அங்கத்தைய வழக்கிலையும் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னு சொன்னால் போரதீவு பட்டுக்குரிய தொல்பொருள் என்றால் போரதீவு பட்டு பிரதேச சபைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேணும். சபையில யார் இருக்கிறாங்க? சபையில NPP காரர் இருந்தால் என்ன நடக்கும்? அவனுக்கு கொழும்புல இருந்து ஆர்டர் வரும், தம்பி எங்கட ஆக்கள் வாராங்க குடு.
எங்கடாக்கள்கிட்ட வந்தால் என்ன நடக்கும்? கொண்டு வா ஆவணத்தை. ஏன்னா நாங்கள் வந்து சரியா மக்களுக்காக தான் எங்கட கட்சி அரசியல் செய்யுது. டில்வின் சில்வாவுக்காக அரசியல் செய்யல, இல்லாட்டி ஜேவிபி கட்சிக்காக அரசியல் செய்யல, ஜனாதிபதியை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாங்கள் அரசியல் செய்யல. அந்த அடிப்படையிலே இந்த தொல்பொருள்காரன் இனி இங்க வருவாரா இருந்தால், வாரதாக இருந்தால் இவங்கள்ட்ட விண்ணப்பித்து போட்டு தான் வர வேணும். அப்படி இல்லை திருப்பி வந்தாங்கன்னு சொல்லி சொன்னாலும் கூட நாங்கள் இன்னொரு வழக்கு தானே, வழக்கு வந்தால் கொஞ்சம் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்றால் இந்த வழக்கு தவணைக்கு போயிட்டு வர வேணும். அதுவும் கௌரவ தவிசாளர் அவர்கள் சொன்னார், அன்று சுமந்திரன் ஐயாவுக்கு ஒரு அவசரமான ஒரு வழக்கு இருந்ததால வேற. நான் சும்மா ஒரு உதாரணமாக சொல்றேன். இப்போ நேற்று இந்த சம்பவம் நடந்திருந்தால், இந்த நீங்கள் தொல்பொருள் வந்து நேற்று இந்த எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தால் இன்றைக்கு சுமந்திரன் ஐயா வாங்கண்டா அவரால் வர இயலாது. என்ன காரணம் என்றால் இன்றைக்கு தையிட்டி விஹார அது அங்கேயும் போகுதானே அந்த தையிட்டி என்று சொல்லி அந்த தமிழர் காணிக்குள்ள ஒரு விஹார கட்டினது, அதுக்கு அன்றைக்கு போராட்டம் செய்தவங்க 15 பேரை அரெஸ்ட் பண்ணவங்க, அதிலே எங்கிற தமிழரசு கட்சியினுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளரும் இருக்கிறார் சுகீர்தன். அப்ப இன்றைக்கு அவர் அவங்களுக்காக ஆஜராகிறார். அவர் ஏற்கனவே அதுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டார். அப்ப ஒரே நாள்ல ரெண்டு இடத்து இருக்கிறாதே. அதே நேரத்தில் எங்களுடைய உதவி தவிசாளர் நீங்க எப்படியாவது நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்று. நான் இன்னும் சட்டக்கல்லூரி மாணவனை தவிர சட்டத்தரணியாக வரல. 3 வருஷம் இருக்கு அதுக்கு படிக்கிறதுக்கு, எங்க படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கு, எக்ஸாம் எழுதணும். அப்ப அதுக்கு பிறகு நான் உள்ள வரலாம். இல்லாட்டி என்னென்னா நீதிமன்றத்துக்கு நான் வந்தாலும் நான் அங்கே பின்வரிசையில் இருந்து நானும் சொல்லிட்டு தான் நாங்கள் வாதம் எல்லாம் முன்வைக்க இயலாது. அப்போ அதால தான் நான் நீதிமன்றத்துக்குள்ள வர்றதுல உங்களுக்கு ஒரு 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 திருப்தியா இருக்கும், நானும் பக்கத்துல நிற்கிறேன் என்று. ஆனால் அந்த சட்டத்தை வாதிடுறதுக்கோ நீதிமன்றத்தில் பேசுறது எங்களுக்கு அனுமதி இல்லை. ஒரு 3-4 வருஷத்தை பேசுவோம் நாங்களும். ஆனால் கௌரவ தவிசாளர் சொன்னது போல சட்டத்தரணிகளோட பேசி அந்த சட்டத்தரணிகளை ஏற்பாடு செய்து இந்த சட்டத்தரணிகளை எப்படியான அவங்களுக்கு என்ன வாதங்களை முன்வைக்க வேணும் என்ற ஆலோசனையையும் கொழும்புல இருந்து நாங்கள் அதை சொல்லி அங்கே வாழைச்சேனை நீதிமன்றத்தை தீர்ப்புகள் எல்லாத்தையும் இணைத்து நாங்கள் செய்திருக்கிறோம். இனி அடுத்த வழக்கு தவணை 29ஆம் தேதி என்று வேணும்னு சொன்னார். நாங்கள் பார்ப்போம். வாழைச்சேனை நீதிமன்றம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாளில் நாங்கள் அது மோஷன் போட்டு அதை எடுத்தோம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி ஒரு ஆளை சுமந்திரன் ஐயா வேற சொல்லி ஒரே நாளில் அந்த வழக்கு முடிக்கலாமான்னு பார்ப்போம். அதான் செய்ய வேண்டியது. ஆனால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள திருப்பியும் அவங்க வருவாங்களாக இருந்தால் நாங்கள் திருப்பியும் போராட தான் வேணும். ஆனால் நான் இப்போ ஒரு யோசனை ஒன்று எடுத்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க, பிரச்சனை வேற வேற தானே நாங்களும் முகம் கொடுக்கிறோம். நாங்களாக சேர்ந்து எதிர்த்தாக்குதல், எதிர்த்தாக்குதல்னு சொன்னால் சண்டைக்கு போறது இல்லை. நாங்கள் எங்களுடைய அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே நாங்கள் இந்த கண்ணபுரம் இல்லாட்டி பாலடிவட்டில் நாங்கள் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்தால் அது இந்த பக்கியல்ல வீதியில் போகிற பொதுமக்களுக்கு தான் தெரியும்.
செய்தியில வந்தா செய்தியில இன்னும் போராட்டம் நடந்திருக்குன்னு வரும். நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும் இந்த செய்தி போகக்கூடிய அளவில், ஜனாதிபதிக்கு போராட்டங்கள் இன்றைக்கு நாடு போல 1000 போராட்டம் நடக்குது. அங்கால உகனையிலேயே நான் நேற்று பார்த்த நான் செய்தியில போராட்டம் நடக்குது. இந்த தித்வா புயலுக்கு பிறகு வந்த வெள்ளத்தால் அடைச்சி வந்த மண்ணெல்லாம் தங்களோட வயல் நிலங்களுக்குள்ள வந்திருக்கு. அந்த வயல் நிலங்களை திருத்துறதுக்கு அனுமதி வழங்குறாங்க இல்லைன்னு நேற்று உகனையில் இருக்கிற சிங்களாக்கள் நேற்று ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி நாடு முழுதும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். ஆனால் ஜனாதிபதியோட பார்வை திரும்பி வரக்கூடிய வகையான ஒரு போராட்டம் ஒன்று நாங்கள் செய்து ஒட்டுமொத்தமாக இந்த திட்டங்களுக்கான ஒரு எதிர்ப்பை நாங்கள் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள, நான் இப்பவே சொல்ல மாட்டேன் அதை எப்படி செய்கிறது என்றால், சொன்னா உடனே புலனாய்வு துறைக்காரன் உங்களை தேடி வருவான். எப்போ போறீங்களாமே போராட்டத்துக்கு, என்னதுக்கு போறீங்க, எப்போ வர சொல்லியிருக்கார், எங்க செய்ய போறீங்க, என்ன நடக்க போகுதுன்னு கேட்பாங்க. கொஞ்ச நாளைக்கு தேடி திரியட்டும் எங்க நடக்க போகுதுன்னு. எங்கேயோ நடக்கும். அடுத்த மாசத்துக்குள்ள ஒரு மாபெரும் ஒரு போராட்டம் நடக்கும். அது எந்த இடம், எப்படி நடக்கும்ன்றது தேடி தெரியல. அதான் அவங்களுக்கு வேலை. இல்லாட்டி பிறகு அவங்களுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்டா அப்புறம் அரசாங்கம் சொல்லும் எல்லாத்தையும் இவர் சொல்றாரு, நீங்க ஒன்றும் கண்டுபிடிக்க தேவையில்லைன்னு வேலை இல்லாமல் போயிடும். அதான் புலனாய்வாளர் கொஞ்சம் தேடினா கொஞ்சம் தேடி திரியட்டும். அப்போ தொல்பொருள் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், சகோதரர் மீனன் சொன்னார், வேத்துச்சேனைக்கு இப்படி வந்தவங்க, விவேகானந்தபுரத்துக்கு இப்படி வந்தவங்க. விவேகானந்தபுரத்துக்கு வந்துட்டு என்ன பிரதீப், நாங்கள் அந்த மலைக்கு மேலெல்லாம் போய் ஏறி நின்று ஃபேஸ்புக் லைவ் எல்லாம் போட்டு நாங்கள் இங்கால வரக்கூடாது ஏன்னா அங்கே வந்தால் அங்கே கல்லுவாடி வச்சிருக்கிறார்கள் எல்லாம் அதோட தொழில் போயிடும். அப்ப இங்கேயும் அப்படித்தான். நீங்கள் இங்கே வந்து என்னென்றால் இப்போ முல்லைத்தீவு மாவட்டத்தில் குருந்தூர் மலை விஹார, குருந்தூர் மலையில விஹார் இருக்குன்னு சொல்லி ஒரு இந்த இந்த நில அளவில் இருக்க வேண்டியதுக்கு வளர்ச்சி இருக்கிற 1000 ஏக்கர் எடுத்திருக்கிறாங்க. இதில் ஆபத்து என்னென்றால் நம்ம கோயில் மட்டும் இல்லை, அதில் வார ஒருவன் அவன் சும்மா தொல்பொருள் சம்பந்தமாக எங்கேயாவது மகாவம்சம் என்று சொல்லி சிங்களாக்கள் எழுதிய வரலாறு புத்தகத்தை வச்சுக்கொண்டு அந்த வரலாறே ஒரு கேள்விக்குறி. நம்ம படிக்கிற பாட புத்தகத்தில் இருக்கிற வரலாறே ஒரு கேள்விக்குறி. 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு இருக்கிற பாட புத்தகத்தை பார்த்தால் அதுல தமிழர் வரலாறை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தமிழர் வரலாறுல பொன்னம்பலம் ராமநாதன், பொன்னம்பலம் அருணாச்சலம் என்று சொல்லி சுதந்திரம் எடுத்து தர்றது நீங்க படிச்சிருப்பீங்க அன்னை புத்தகம். அதை சொல்றாங்களே தவிர தமிழ் மன்னர்கள் எப்படி இருந்தவங்க, தமிழ் மன்னர் எப்படி நாட்டை ஆட்சி செய்தவர்கள், அந்த கதையே இல்லை. சிங்கள அரசர்களை பற்றி மட்டும்தான் இருக்கு அந்த. அப்ப அதால 1000 ஏக்கர் என்னடால் அந்த தொல்பொருள் திணைக்களத்தை வேலை செய்கிறாக்கள் இந்த வரலாறு புத்தகங்களை படிச்சு போட்டு தான் வருவாங்க. அது வாரம்னு சொல்லுவான்னு அவங்க இப்படி அவங்களுக்கு தெரியாது அம்பாருன்ற ஒரு மாவட்டமே இருக்குல்ல, அதுல தமிழாக்கள் தான் அந்த காணியை பயன்படுது, இந்த குடியேற்ற திட்டங்களை கொண்டு தான் ஆக்களை குடியேற்றினது. அதுக்கு ராசமாணிக்கம் ஐயா போல எங்களுடைய பாட்னாரை போல ஆக்கள் தான் தமிழாக்களை கொண்டு வந்து இந்த இல்லாட்டி இந்த நிலமெல்லாம் அவங்களே எடுத்திருப்பாங்க எப்போ.
அதை செய்த அந்த வரலாறு அவங்களுக்கு தெரியாதானே. அவங்களே நினைப்பாங்க அந்த சிங்கள பாட புத்தகத்தில் இருக்கிற மாதிரி அம்பாறை ஏதோ அந்த 100 வருஷத்துக்கு மேலே இதுல சிங்கள மன்னர் இருந்தவர், அவர் இதுல வந்து புத்தர் கோயில் கட்டினவர் ரெண்டு எண்ணத்துல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஓஹோ இந்த மலைக்குள்ள ஏதோ சும்மா சொல்லுமே, இந்த மலைக்குள்ளான்னு அவங்களுக்கு கண்ணன்னு சொன்னால் இவ்விடத்திருந்துன்னு சொன்னா மன்னர் அதுக்குள்ள மட்டும் இருந்திருக்க மாட்டார் தானே, அவர் இந்த இடமெல்லாம் இருந்திருப்பாருன்னு தான் அவங்களோட ஆய்வுக்குள்ள வரும். அப்ப என்ன நடக்கும்? இதை எடுத்தாங்கன்னு சொன்னா வளைச்சிருக்கிற 1000 ஏக்கரையும் பிடிச்சி கல்ல போடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வயல் செய்ய மேலாது, நீங்க வந்து வீடு கட்டே மேலாது, நீங்க பயிர் செய்ய மேலாது, மைதானத்துல விளையாடவே மேலாது. விளையாடலாம், விளையாடி கொண்டிருக்கக்குள்ள வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கல்லை சும்மா தெரியும், கிரிக்கெட் விளையாடுறா 2-3 கல்லை வச்சு தானே விக்கெட்டுக்கு செட் பண்ணுவீங்க. அப்படிதானே கிரிக்கெட் விளையாடுறது. இப்போதான் ஸ்டம்ப் வைக்க முந்தி நான் விளையாடக்குள்ளேயும் நாங்களும் விளையாடினாங்க தான் ஒரு காலத்தில். இப்படி 3 கல்லை வச்சா கல்லுக்கு மேலால பால் போனால் அவுட். அதுக்கு நீங்க 3 கல் எடுத்து வைக்கக்கூட அது தொல்பொருளுக்குரிய கல்லுன்னு சொன்னா நீங்க ரிமாண்ட் தான். இல்லை ஆபத்தான நிலையே சொல்றேன். 1000 ஏக்கரை வளைச்சி எடுத்தால் சரி. இப்ப பெரிய கல்லாத்துல 1000 ஏக்கர் பெரிய கல்லாத்துல ஒரு சின்னம் இருக்காமன்னு கேள்விப்பட்டான். பெரிய கல்லாறு ஊரே போயிடும். அப்ப இது இல்லை என்னென்றால் இது வந்து நாம தேசிய மக்கள் சக்தியில ஜனாதிபதி ஐயோ பாவம் அவர் நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார், அவர் நல்ல மனுஷன் சொன்னா, ஜனாதிபதி இல்லை இந்த வாழ்றாக்கள் ஜனாதிபதி ஊராயுது, அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு என்ன அக்கறை? அவர் கேட்டா ஐயோ பாருங்கன்னு அங்கே தொல்பொருள் வந்துட்டான், காணி பிடிச்சிட்டாங்களாமே, அது என்ன செய்யற சட்ட சிக்கல் தானே சொல்லி போட்டு அவர் சமாளிச்சிடுவார். அப்புறம் நீங்கள் யார்கிட்ட வருவீங்க, என்னடா வருவீங்க? நீங்க நேரா அனுரகுமார திசாநாயக்கர் போய் சொல்லலாமா, தொல்பொருள்காரன் வந்து நம்மட மைதானத்தை வேலை செய்த 3 படி நல்ல விக்கெட்டுக்கு கல்லெடுத்துன்றதுக்காக கை செய்து போட்டாங்களேன்னு என்னடா வருவீங்க? அப்ப அதுக்கு முதல் முன்னாயத்தமாக நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் நகர்த்த வேண்டும். அந்த அடிப்படையில் நான் ஒரு ஏற்பாடு ஒன்று செய்து நாங்கள் சொல்லுவோம். இந்த கிராம மக்களுடைய முழுமையான ஆதரவு அதுக்கு எப்பவும் இருக்கும். அந்த போராட்டம் நாங்கள் எப்போ செய்கிறோம் அதுக்குரிய ஏற்பாடு நான் பேசி போட்டுங்கிற உதவி தவிசாரோட சொல்லுவோம். அதுக்குரிய சில ஒழுங்குகள் போக்குவரத்துகள் எல்லாம் செய்கிறதை பற்றி நாம் கயப்போம். ஒரு மாபெரும் எதிர்ப்பு, கண்டன எதிர்ப்பு ஒன்று நாங்கள் செய்வோம். அது எப்போ செய்கிறன்றது சம்பந்தமாக நான் சொல்லுவேன். அது தொல்பொருள் வழக்கு சம்பந்தமாக நாங்கள் என்ன செய்கிறன்றது நான் கைவிட மாட்டோம். நாங்கள் அவங்களோட இருப்போம். அதில் முதலாவது ஒரு பயங்கரமான விஷயம் முடிஞ்சுதானே. தொல்பொருள் சட்டத்திலையும் போடல, பொது சொத்துலையும் போடல, பிணையும் கிடைச்சிட்டு அதுவும் உங்களோட சொந்த பிணை, வேற ஆக்களுக்கு பிரச்சனையும் இல்லை. அது வழக்கில் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டுட்டு போகலாம், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் சேர்ந்து செய்வோம். இந்த கிராமம் மீதும் இந்த கிராம மக்கள் மீதும் எப்பொழுதும் நான் அக்கறையாக இருக்கின்றேன். இந்த கிராமங்களில் நடக்கிற அனைத்து விடயங்களையும் நான் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு இன்னொரு பலம் இருக்கிறேன் என்றால் எங்களுடைய இந்த கௌரவ உறுப்பினர்கள் தவிசாளர் இருக்கிறதால அவர்கள் நேரடியாக சில விடயங்களை ஒவ்வொரு நாளும் கையாளக்கூடிய அளவில் இருக்கிறபடினால நான் நேரடியாக வந்து தான் பார்க்க வேணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனால் நான் அவங்களோட நின்று வேலை செய்கிறேன். அந்த வகையிலே இந்த தொல்பொருள் பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு சரியான நடவடிக்கையை நாங்கள் ஒன்றாக சேர்ந்தெடுப்போம். இந்த பிரதேசத்தை நாங்கள் காப்பாற்ற வேணும். இந்த பிரதேசத்தை நாங்கள் காப்பாற்றாமல் விட்டால் அப்படியே அங்கிருந்து அப்படியே இஞ்சால வருவார்கள். இதில் தொல்பொருளில் இருக்கிற ஆபத்தான விஷயம் என்னென்று சொன்னால், தொல்பொருள்ன்றது வந்து தொல்பொருள் சின்னங்களை வச்சு தொல்பொருளை பாதுகாக்கிறது அல்ல நோக்கம். பட்டிப்பளை அந்த பார்டரில் இருக்குது, என்ன ராஜமகாவிஹாரி என்று சொல்கிறது, அது பியாங்கல ராஜ பியாங்கல என்று சொல்கிறது. பியாங்கல என்ற பகுதியில் முந்தி விஹாரம் இருக்கில்லை. பியாங்கல என்ற பகுதியில் முதல் தொல்பொருள் சின்னங்கள் தான் கண்டாங்க. பிறகு பியாங்கலையில் தொல்பொருள் சின்னங்கள் இருக்கிறதால பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சிங்கள மக்கள் பார்க்க வர தொடங்கினாங்க. பார்க்க வார மக்களுக்கு புத்தரை வணங்குறதுக்கு ஒரு கோவில் வேணும் என்று சொன்னாங்க. முதல்ல ஒரு கோவிலை கட்டினாங்க, அதாவது பௌத்த பன்சாலை ஒன்றை கட்டினாங்க. பிறகு சொன்னாங்க, நம்மட இந்த கோயிலை நீங்கள் பூட்டி போட்டு லொக்க எடுத்துட்டு போயிடுவீங்க, அப்படிதானே? கோயிலை பூட்டி கேட்டை பூட்டினா போறானே. அவங்கட அப்படி இல்லை, அவங்கட அங்கேயே ஒரு துறவியரால் இருந்து அந்த இதை பார்க்க வேணும். அப்போ பியாங்கலையில் விஹாரை கட்டினாங்க. பிறகு சொன்னாங்க விஹாராதிபதிக்கு இருக்கிறதுக்கு வீடு வேணும்ன்றாங்க, அதை கட்டினாங்க. விஹாராதிபதி வந்த அப்புறம் அவர் சமைச்சு சாப்பிட மாட்டார். எங்க ஐயர் சமைச்சு சாப்பிடுவார். விஹாராதிபதிக்கு வந்து சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் இல்லை. அவருக்கு மக்கள் ஒரு தானமாக ஒரு நாளும் சாப்பாடு வழங்கணும். அப்போ ஒரு குடும்பம் இருந்து சமைச்சு சரி வராது. அப்போ அதுக்கு ஒரு 10 15 20 குடும்பம் வேண்டாம் செலவு கூட. ஒரு நாளைக்கு ஒரு வீடுனாலும் 30 வீடாக இருந்தால் தான் 30 நாளைக்கு அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். காலை சாப்பாடு ஒரு ஆள், பகல் சாப்பாடு ஒரு ஆள், இரவு சாப்பாடு ஒரு ஆள் கொடுத்தாலும் 90 பேர் வேணும். 90 குடும்பம் வேண்டாம் அந்த புள்ள குட்டியோட சேர்த்தா 400 500 பேர் வருது. வந்தா 500 பேர் வந்தா அதுக்கு பிறகு நாங்கள் கண்ணபுரம், தமிழ் கண்ணபுரம் என்றுதான் இந்த டிவிஷனை பிரித்து வைக்க வேணும். சும்மா சொல்றேன், இப்ப நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லல, இதுதான் நடக்க போகுது. அப்ப இதை நாங்கள் முளையிலே கிள்ளி எறியாவிட்டால், முளையிலே கிள்ளி எறியாவிட்டால் இது ஒரு பாரிய சிக்கலாக வரும். நாங்கள் ஆரம்பம் சரியாக செய்திருக்கிறோம். நாங்கள் இதை முழுமையாக நின்று எதிர்த்து நாங்கள் இதை வெற்றி காணுவோம் என்றதை சொல்லி விடைபெறுகிறேன். இந்த ஏற்பாடுகளை செய்த
எங்களோட கிராமம் நீண்ட காலமாக இப்படித்தான் 6 தடவை தொல் சொல்லி இங்கே வந்துட்டாங்க. 6 தடவைக்கும் எங்களோட மக்கள் விடல் எதிர்ப்பு தெரிவித்து திருப்பி அனுப்பிவிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த அளவு பார்க்க போனால் அந்த மலையை சுற்றி வர எங்களோட மக்களோட காணி குடியிருப்பு எல்லாம் இருக்கு. அப்போ அவங்க தொல்பொருள்ன்ட்டு சொன்னால் அவன் நாங்கள் நாட்டப்பட்டா அந்த மக்கள் அங்கே போக இயலாது. அவங்க பிடிச்சி கொண்டு வழக்கு போடுவாங்க, அது செய்வாங்க, மற்ற விறகு எடுக்க போகணும். எங்களோட விவசாயத்துக்காக அங்கே கம்புகளை சாமான்களை பற்றி உள்ளூர் வேற இடத்துக்கு போகலாம் நாங்கள். இதுக்குள்ள நாங்கள் போவோம். மலையில் முருகன் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கிளையில் விஷ்ணு கோவில் இருக்கு. அப்போ இதை அவங்க சுவரிச்சு பிடிச்சா மக்கள் எங்கே போகிற? இதால் நாளைக்கு பிரச்சனை, ஒரு பாஞ்சாலையை கட்டுவாங்க. நாளைக்கு ஒரு 25-30 குடும்பம் சிங்கள மக்களை கொண்டு வைப்பாங்க. நாளைக்கு எங்களோட மக்களுக்கே பெரிய பாதிப்பு. அடிச்சு அடிச்சு எனக்கு இப்போ இருக்கு. நம்ம இந்த மக்களுக்கு தென்னம் தெரியாது. 15 வயதில் இந்த குவாரி கூட வச்சு அடிக்க கவுத்து பட்டியாங்க சிங்களாங்க. நான் கால்நடை மாடு வச்சு வச்சுக்கிற நேரம் கண்டுக்குட்டியை பிடிக்க வந்து, கண்டுக்குட்டியை பிடிச்சி வந்து, அப்போ நான் போய் கண்டுக்குட்டியை பறிச்சா எனக்கு கொண்டு வந்த கவுத்து பட்டையால் அடிச்சு போட்டான். அடிச்சு போட்டு நான் கத்திட்டு ஓடி அந்த மாட்டை விட்டு போட்டு ஆக்களை கூப்பிடுற நேரம் அவன் ஓடிட்டான். இப்படிப்பட்ட இடத்துல எத்தனை கிராமம் இதில் இருந்து வந்து அவன் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் 4 பேர் 5 பேர் வந்து குடியிருந்தவங்க. அப்போ அவனை விற்று விற்று போட்டு அவனை காலி ஆகிட்டாங்க. இந்த அளவுக்கு திருப்பி நாங்கள் விட்டா நாளைக்கு பிரச்சனைக்கு உருவாகும். அதை ஐயா இந்த அரசியல் என்று சொல்லி ஒரு இதாண்டு சொன்னால், அரசியல்வாதி என்று சொன்னால் அவங்களே நாங்கள் கேட்கலாம், நாங்கள் குடிமக்கள் தானே இதை பாதுகாத்தோம். சரியா? இப்போ எங்களோட ஊரை நாங்கள் பொதுமக்கள் தான் பாதுகாத்தது இவ்வளோ காலத்துக்கு. அரசியல்வாதி வாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லல. அப்போ அந்த அளவுக்கு நாங்களோட மக்கள் வைரமாக நின்று போராடி இருக்கிறாங்க, விடலை. இந்த அளவுக்கு அனைவரும் அரசியல்வாதி அனைவரும் எங்களுக்கு உதவியாக நிற்க வேணும். அப்போ அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு நான் முடிச்சுக் கொள்கிறேன்.
இந்த கிராமம் எங்களுடைய பழங்கால கிராமம், 35 கிராமம் என்று அழைக்கப்படுற கிராமம். இந்த கிராமத்தில் 1956ஆம் ஆண்டு குடியேற்றப்பட்டது. இந்த கிராமத்தில் எங்களுடைய மக்கள் நிரந்தரமாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட கிராமத்தில் இவங்க வந்து இப்போ தொல்பொருள் என்ற போர்வையில் வந்து எங்களுடைய கிராமத்தை ஆக்கிரமித்து எங்களுடைய கிராமத்தில் இப்போ திடீரென்று ஒரு பாஞ்சாலம் அமைக்கக்கூடிய சக்தியோடு இவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து எந்த அரசாங்கமோ எவரோ சரி இங்கே வந்து எங்களுடைய கிராமத்தை பிடிக்கிறதுக்கோ அதில் ஒரு தொல்பொருள் அமைக்கிறதுக்கோ வரக்கூடாது. வந்து இந்த பிரச்சனை போடுறதால எங்களுடைய கிராமத்து மக்கள் மேலும் மேலும் பாதிப்படைஞ்சு கொண்டு பிரச்சனையை உருவாக்கி கொண்டு தான் இருப்பார்கள். தயவு செய்து இது பழங்கால இடமாக 1956ஆம் ஆண்டு எங்களுடைய ஒரு ஸ்ரீநாராயணன் கோயில் என்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கோயிலை சுற்றி இருக்கிற மலையில் நாங்கள் முருகன் கோயில் ஒன்று அமைச்சிருக்கின்றோம். அந்த மலையெல்லாம் வந்து தொல்பொருளுக்கு உட்படுத்தி அதை எங்களை பூஜையாக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த அரசாங்கமும் சரி, எந்த அரசாங்கமும் சரி, இனிமேல் இதில் வந்து எந்த விதமான கரைச்சலும் எங்களுக்கு கொடுக்காம விட்டு போட்டு இருந்தால் தான் நாங்கள் நிம்மதியாக இருப்போம். அப்படி நாங்கள் நெடுக பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்குமென்றதை மிகவும் தாழ்மையோடு அறிவித்தரேன்.